சரவணபவ.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமது வாழ்க்கையில் நமது குழந்தைகளுக்கு தேவையான பொம்மைகளை வாங்கி கொடுத்து விளையாட வைத்து நாம் அழகு பார்ப்போம் அந்த குழந்தை விளையாடுவதை. அதேபோல் இறைவன் நமக்கு வாழ்க்கை எனும் விளையாட்டை நம்மிடம் கொடுத்துவிட்டு அவன் அழகு பார்க்கின்றான். நாம் விளையாடும் விளையாட்டுக்களை நாம் எப்படி விளையாடுகின்றோமோ அதுபோன்றுதான் நமது வாழ்க்கை இங்கு அமையப்பெறுகிறது. அதனால் நாம் விளையாடும் விளையாட்டை இறை பக்தியோடு விளையாடினால் மட்டுமே நாம் சிறப்பாக வாழலாம் என்று இப்பதிவின் மூலம் அப்பன் உணர்த்துகின்றான். நமது வாழ்க்கையில் நமக்கு சிறந்த புத்தகம் நமது முயற்சி மட்டுமே. நாம் முயன்று கொண்டே இருந்தால் அந்த முயற்சி எந்த ஒரு தடைகளாக இருந்தாலும் தகர்த்தெறிய நமக்கு பயன்படும். முயற்சித்தால் முடியாதது ஏதுமில்லை இவ்வுலகில். தேதியைப் போல நம் கவலைகளை தினமும் கிழித்து எறிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்காக இறைவன் படைத்த நாளாக எண்ணி வாழ வேண்டும். வாழ்க்கை நாம் இங்கு வாழ்வதற்கே வாழ்க்கையில் வெற்றி பெற நம் உழைப்பை நாம் மேம்படுத்த வேண்டும். இறைவன் நமக்கு எதுவும் தரவில்லை என்று குறை கூறக்கூடாது. ஏனென்றால் நமக்கு தெரியாமல் பல ஆபத்துக்களிலிருந்து பாதுகாத்து நம்மளை காப்பாற்றியிருப்பார். அவனை விட இவ்வுலகில் அதிக அன்பு அக்கறை காட்ட எவராலும் முடியாது என்று நாம் உணர்ந்தாலே இறைவனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கப் பெறுகும். நமது வாழ்க்கையில் நம் மீது அக்கறை உள்ளவர்கள் ஏணி போன்று இருந்து நமக்கு செயல்படுவார்கள், நம்மை ஏற்றி அழகு பார்ப்பார்கள். ஆனால் நம்மை இறக்கி அழகு பார்க்க ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கும். அவர்கள் மனநிலையை பற்றி நாம் ஆராய்வதை விட அவர்கள் மனநிலை இப்படிதான் என்று நாம் நம் மனநிலையை மேம்படுத்தி கடந்து செல்ல வேண்டும். நமது கவலைகளை இறைவனிடம் மட்டுமே சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் அவர் மட்டும்தான் அதை யாரிடம் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். மற்றவர்களிடம் சொல்லி நம் கவலைகளை நாம் பெரிதுபடுத்துவதை விட இறைவனிடம் சொல்லுவதே மிக சிறந்தது. இறைநிலை மட்டுமே இங்கு சிறந்த நிலை. இந்த நிலையிடம் நாம் நிலைத்து நின்றுவிட்டால் எந்த நிலை வந்தாலும் நாம் சமாளித்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நமது வாழ்க்கையில் நாம் ஒரே குறிக்கோளாக வாழ வேண்டும். எத்தனை பேர் என்னை கைவிட்டாலும் முருகா நீ என்னை கைவிடமாட்டாய் என்ற நினைப்பில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தாலே போதும்.
படைத்தவனுக்கு தெரியும் எந்த நேரத்தில் எதை நமக்கு செய்ய வேண்டும் என்று. மற்றவர்கள் நமக்கு செய்யும் பல தீமைகளை அவர் தடுத்து நிறுத்தி நம்மை சரியான பாதையில் சரியான இலக்கில் நம்மை பயணம் செய்து நாம் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றும் சக்தி அப்பன் முருகனிடம் ஒன்று என்று இந்த பதிவின் மூலம் பதிவு செய்கின்றேன். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.